கரூரில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக தவெக பொதுச் செயலாளர் Bussy anand மற்றும் ஆதவ் அர்ஜுனா இவங்களெல்லாம் கூப்பிட்டு டெல்லியில் வந்து நேற்று சிபிஐ விசாரணை நடத்தியிருந்தாங்க. அந்த விசாரணையை முடிச்சுட்டு கிளம்பும்போது Bussy anand அவர்களிடம் பத்திரிகையாளர்கள் சில கேள்விகள் கேட்டாங்க. சார், விசாரணை எப்படி போச்சு அப்படின்னு கேட்டாங்க. அவர் மைண்ட் வாய்ஸ் வந்து வேறு ஏதோ நினச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் பாட்டுக்கு போய் காரில் ஏறி உட்காந்துட்டார். அடுத்ததாக வந்து ஆதவ் அர்ஜுனா கிட்டேயும் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறீங்களா சார் அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிட்டார். இதிலேருந்து ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரியுது. தமிழக வெற்றிக் கழகத்தினருக்கு கொள்கை இல்லை கொள்கை இல்லைன்னு எல்லாரும் அந்த கட்சியை கலாய்க்கிறாங்க. பட் அவங்களுக்கு ஒரு முக்கியமான கொள்கை இருக்குது. என்ன அப்படின்னா, என்ன நடந்தாலும் சரி, எப்பேற்பட்ட இடமா இருந்தாலும் சரி, எல்லா இடங்கள்லையுமே பத்திரிகையாளர்களை சந்திக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களோட கொள்கை போல். பத்திரிகையாளர்கள் என்ன கேட்டாலும் வாயவே திறக்கக்கூடாது.